ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு முக்கியமான பொருள் வாங்கியிருந்தேன். மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். அது நம்ம வீட்டுக்கு ரொம்ப தேவை தேவைப்பட வேண்டிய விஷயந்தான், ரொம்ப தேவையான பொருளும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப தேவை. அதை நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களே இதை பார்த்துட்டு வாங்குங்க. நம்மளுக்கு ரொம்ப யூஸ் ஆகிற பொருள் தான் இது. எனக்கு பிடிச்ச மாதிரி தான். சொல்லுங்கள். இதில் மூணு சாவி கொடுத்துருக்காங்க. நான் இந்த பூட்டு தாங்க வாங்கியிருக்கேன். இந்த பூட்டை ஒரு நிமிஷம் நீங்கள் பாருங்கள், இதோடைய சவுண்டை கேளுங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப தேவைன்றது தான் இது. நீங்கள் பாருங்க, இதுதான் சாவி. பூட்டு தான் இருக்குது, வெயிட் கிடையாது, வெயிட் இல்லாத தான். இது தனியாக வந்துடும். இதுக்கு வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பூட்டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோடைய ரேட்டு இதெல்லாம் என்னன்றது நான் சொல்கிறேன். மேலே ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப யூஸான ப்ராடக்ட் தான். லாக் பண்ணி காட்டுறேன். இதுதான் சவுண்டு. இந்த பீப் சவுண்டு நமக்கு வந்து பூட்டை திருப்பி போட்டோம்னா நமக்கு ப்ரெஸ் ஆனால் அந்த சவுண்டு வரும். அடுத்து நம்ம நம்ம இல்லாத வேலைக்கு நம்ம பூட்டை யாராவது டச் பண்ணாங்கன்னா இப்போ இதில் வர சவுண்டை பாருங்கள். இதுதான். அதுக்கப்புறம் தான் இதோடைய சவுண்டு இன்க்ரீஸ் ஆகும். நம்ம பூட்டு மேலே வேறு யாராவது சாவி இல்லாமல் வந்து டச் பண்ணாங்கன்னா இந்த சவுண்டு நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கேட்கும். ரொம்ப சேஃப்டியானதுங்க இது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கண்ணா. இதுதாங்க பேட்ரி மாற்றுறது. இது உள்ள ஒரு பேட்ரி இருக்குது. ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்ரி வந்து ரெண்டு வருஷம் வாரண்டின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பூட்டோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சம் வேகமாக தொட்டாலே சவுண்டு வந்துடும். அதுதான் பிரச்சனை. நல்லாயிருக்கு, நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். Okay, bye.